திமுகவின் முக்கிய வேட்பாளர்களை தொகுதிகளுக்குள் உள்ளே விடாமல் துரத்தி அடிக்கும் பொதுமக்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அந்தந்த தொகுதிகளில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்களோ அது இது வரைக்குமே செய்யாமல் இருக்காங்க. ஸோ மீண்டும் அவங்களே அந்தந்த தொகுதியில் நிற்கிறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் இறக்கப் போகிறது. அதனால தான் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. கொந்தளிச்சது மட்டும் இல்லாமல் யாருமே உள்ளே விடாமல் நீங்கள் ஓட்டு கேட்கறத மட்டும் எங்ககிட்ட வரீங்க, எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் செய்யறதுக்கு இந்த தொகுதி பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஓட்டு கேட்டு வந்தால் நாங்கள் ஓட்டு போட்டுருவோங்களா அப்படின்னு மக்கள் கேள்விக்கு மேல் கேள்விகள் சரமாரியாக எழுப்பப்பட்டு உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து திமுகவை வந்து அடித்து துரத்துறாங்க. அதுதான் வந்து இப்போ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. ஏனென்றால் திமுக வந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருப்பதற்கு ஒரு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தொகுதிகள் பக்கமே அஞ்சு வருஷமாக வந்து தலையை வச்சு பார்க்கல. ஸோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளுமே நிறைவேற்றப்படலை. அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி அவங்க மீது நம்பிக்கை வரும், எப்படி மீண்டும் அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்க வைக்கப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி மேலே கேள்வி எழுப்பப்பட்ட வரும் நிலையில் தற்பொழுது திமுக வேட்பாளர்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதான் ஒரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தொகுதிகளுக்குள் மீண்டும் போயிட்டு மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்குறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இது எப்போ முடிய போகுது, எப்படி மக்கள் மத்தியில் அவங்களுடைய பெயர்கள் வரப்போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. அதனைத் தொடர்ந்து இந்த டைமும் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அந்த நான் வாக்குறுதிகளை வந்து இந்த டைமும் நீங்கள் வந்து நிறைவேற்ற மாட்டீங்க, ஏற்கனவே கொடுத்தது நீங்கள் நிறைவேற்றலை, இப்போ மட்டும் நிறைவேற்றிக்கிட்டு போகிறீங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் தொகுதிகளுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா முன்ன நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் திமுகவே வென்றிருப்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய வேட்பாளர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து லாக் ஆகியிருக்காங்க. இந்த டைம் எப்படி அவங்க வந்து ஓட்டு சேகரிக்க போகிறாங்க, எப்படி அவங்களுடைய தொகுதிகளில் வந்து மக்கள் மத்தியில் அவங்களுடைய இதை வந்து காட்ட போகிறாங்க என்பதுதான் ஒரு சவாலாக இருக்குது. அதனை தொடர்ந்து பிஜேபி, அதிமுக எல்லாருமே வந்து தனித்து நின்று போட்டியிட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே களத்தில் பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க. பட் திமுக மட்டும் அவங்கவுங்க தொகுதிகளில் வந்து ஏற்கனவே முன்ன ஜெயித்த தொகுதிகளில் வந்து இந்த டைமும் வந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து பயத்திலே இருக்காங்க. எப்படி மக்கள் மத்தியில் போய் முழிக்கிறது, எப்படி மீண்டும் வந்து ஓட்டு கேட்கறது, எப்படி வாக்குறுதிகள் கொடுக்கறது என்பது ஒரு சவால் நிறைந்த விஷயமாக தற்பொழுது திமுக வேட்பாளர்களுக்கு இருக்கிறது. ஸோ அதனை தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராக ஓட்டு கேட்க வரக்கூடிய எல்லாரையுமே அடித்து துரத்துறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போய் முடிய போகுது, எப்படி இதிலிருந்து திமுக வேட்பாளர்கள் வரப்போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த தொகுதிகள்லாம் வந்து துரத்தி அடித்தாங்களோ அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இதில் மீண்டு வரப்போகிறாங்க என்பதை பொறுத்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது திமுக வேட்பாளர்களை தொகுதிகளுக்கு உள்ளே வரவிடாமல் துரத்தி அடிக்கும் பொதுமக்கள். ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.